ஹாய், இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு மசாலா தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு மூணையும் போட்டு பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா வதக்க தேவையில்ல, கண்ணாடி பதம் வந்தால் போதும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஹோட்டலில் அதிகமாக ஆனியன் தான் போடுவாங்க. நான் இப்போ வீட்டில் செய்கிறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது கூட உங்களுக்கு பட்டாணி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு தக்காளி தான் ஆட் பண்ண போகிறேன். அதிகமாக தக்காளி போட்டாலும் நல்லா இருக்காது. இப்போது இதோட பச்சை வாசம் வந்து முழுமையாக போயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வதங்கிறதுக்கு நான் இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதக்கினா போதும். இப்போ வந்து நான் இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதுதான் மெயினு. இதில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்காத பட்சத்தில் நீங்கள் வரமிளகா இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அதை நான் வந்து உளிச்சு எடுத்துக்கிறேன். என்கிட்ட சின்ன உருளைக்கிழங்கு தான் இருந்ததுனால நான் இது சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பெரிய உருளைக்கிழங்கு இருந்தாலும் வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கூட்டி வச்சுருந்த கடலை மாவு வந்து கொதிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக கொதிச்சா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், அதுவே கெட்டியாயிடும். இப்போது கெட்டி ஆயிடுச்சு. இந்த திக்னஸ் வந்து இப்போது கரெக்டாக இருக்கும். இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போது மல்லித்தழை தூவி நம்ம இறக்கி வச்சுக்கலாம் குழம்ப. இப்போது நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பூரி போடுறதுக்கு நான் உங்களுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஆயில் வந்து சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா நல்லா பொங்கி வரும். இன்னொன்று வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்க நல்லா எண்ணெய் காஞ்சிகிட்டு இருக்கும்போதே அது கூட ஒரு 2 கல்லுப்பு சேர்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. இப்போது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி கூடவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.